यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुग्म व्यामोहतस्तदितराणि तृणाय मेने। अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धो रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये.
அடியேனின் அன்பான நமஸ்காரங்கள். திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம் அப்படிங்கிற அற்புதமான அந்த தலைப்புல நிறைய வாசகங்களை நம்ம அறிஞ்சுட்டே வரோம் இல்லையா? இன்னைக்கு நாற்பத்தி ஆறாவது வாசகம் எது தெரியுமோ? வழியடிமை செய்தேனோ இலக்குவனை போலே அப்படிங்கிற அற்புதமான வாசகம். ஏன்னா போன பாகத்துல நம்ம பரதனை பத்தி பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த பாகத்துல லக்ஷ்மணரை பத்தி பார்க்க போறோம். இப்போ ராமாயணத்திலேயே மிகச் சிறப்பான விஷயம் என்ன தெரியுமா? ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி அப்படிங்கிற பரமாத்மாவுக்கு கிடைத்த அற்புதமான சகோதரர்கள் தான். இப்ப இந்த இடத்துல லக்ஷ்மணன் சொல்லும் போது இவர் வந்து சாட்சாத் அந்த ஆதிசேஷனோட அம்சமாகவே அவதரித்தவர். லக்ஷ்மணன் ரொம்ப நிறமா இருப்பார் தெரியுமோ? இவர் வந்து ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவர். மூன்றாம் நாள் லக்ஷ்மணனும் சத்ருகுணனும் சுமித்ரைக்கு பிறந்த ட்வின்ஸ். அவ அவ்வளவு ஆத்மார்த்தமான அற்புதமான குழந்தைகள் அவ ரெண்டு பேருமே. ஏன்னா இந்த லக்ஷ்மணன்கிறவர் வந்து ராமரோட கைங்கரத்துக்காகவே அவதரித்தவர். அதான் மாதிரி சத்ருகுணன் பரதனோட கைங்கரத்துக்காக அனுபவித்தவர். இப்ப இந்த இடத்துல லக்ஷ்மணன் வழி அடிமை செய்தேனோ அப்படின்னு திருக்கோளூர் பெண் பிள்ளை யார் இடத்துல எடுத்து சொல்றா தெரியுமோ? ராமானுஜர் இடத்துல எடுத்து சொல்றா. ஏன் இதுல நான் அழுத்தி சொல்றேன் இந்த இடத்துல அப்படின்னா, ராமானுஜரே சாட்சாத் அந்த லக்ஷ்மணனோட அவதாரம் தானே. அதை திருக்கோளூர் பெண் பிள்ளையும் எடுத்து சொல்றா. அந்த லக்ஷ்மணனோட அவதாரமாகிய உங்ககிட்டயே வந்து லக்ஷ்மணனோட பெருமைகளை சொல்ல போறேன் அப்படின்னு தான் சொல்றாவோ. அப்பேற்பட்ட அந்த அற்புதமான லக்ஷ்மணர் வழியடிமை அப்படின்னும் போது இந்த இடத்துல வழியடிமைனா என்ன? அவர் அவதரித்ததிலிருந்து பரமபதிக்கிறதுக்கு வரைக்கும் அடிமையாகவே இருந்து தன்னோட கைங்கரியங்களை அற்புதமாக செய்தவர். அதனால்தான் பிறந்ததிலிருந்தே வழி வழியாக வழி வழியாக அடிமை செய்தேனோ லக்ஷ்மணனை போல அப்படிங்கிற அந்த அற்புதமான கைங்கரியோட ப பலத்தை தான் இந்த இடத்துல திருக்கோளூர் பெண்பிள்ளை ராமானுஜருக்கு எடுத்து சொல்ல போறா. குலசேகர ஆழ்வார் அவரோட பாசுரத்துல கண்ணபுரத்து கனிமணியேன்னு சொல்லிட்டு திருக்கண்ணபுரம் அப்படிங்கிற ஆச்சரியமான கிருஷ்ண கஷேத்திரத்துல ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்காக மங்களாசாசனம் பண்ணுவார். அதுல ஒரு பாசுரத்துல சொல்லுவார், சுற்றமெல்லாம் பின்தொடர தொல்காணம் அடைந்தவனே, எல்லா சுற்றமும் பின்தொடர தொல்காணம் அடைந்தவனே, அட்டவர் கருமறந்தே அயோத்தி நகர் கதிபதியே, கற்றவர்கள் தாம் பாடும் கணபுரத்து கருமணியே, சிற்றவைதன் சொற்கொண்ட சீராமா தாலேலோ. இந்த இடத்துல சுற்றமெல்லாம் பின்தொடர தொல்காணம் அடைந்தவனே, அதாவது எல்லா சுற்றமும், அவர் சொல்றத சுற்றம் பார்த்தா அயோத்தியில இருந்த எல்லாருமே ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியே மூர்த்தியோடைய காடகம் போயாச்சு, அவரோடதே காடகத்துல எல்லாரும் அப்படிதான் போனா, அது வேற விஷயம். ஆனா கங்கை கரையோட அவெல்லாம் நிறுத்தி அமைச்சிட்டார். அதுல ஸ்ரீராம லக்ஷ்மண சீதை இவ மூணு பேர் என்ன பண்ணா, இவெல்லாம் அதாவது இந்த தொடர்ந்து வந்தா பாருங்க மக்கள், அந்த ஜனங்கள் எல்லாம் கங்கை கரத்திலேயே விட்டுட்டு, கங்கை கரைக்கு அந்த பக்கத்துல விட்டுட்டு உடனே கிளம்பினான். சுமந்திரர் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா ஏற்கனவே, தசரத மகாராஜாவோட அரண்மனையில இருந்தவராச்சு, அமைச்சவராச்சு அவர். அவர் தானே ஆக்ஷன் வந்த ராம லக்ஷ்மணரை அந்த பேரோட தான் அவளும் வந்திருந்தா. எல்லா ஜனங்களும் கூட வந்துட்டா, நாங்களும் ராமரோட காட்டுக்கு போறோம், எங்களுக்கு இந்த அயோத்தி நகரம் தேவையில்லை, அயோத்தி ராமன் இல்லாத அயோத்தி என்ன அயோத்தி அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கிளம்பிட்டா. இப்ப அவளெல்லாம் எப்படி கானகம் கூட்டின்னு போக முடியும் இல்லையா? ஏன்னா கானகம் போ அப்படின்னு சொன்னது ராமரை மட்டும்தான். அதுல லக்ஷ்மணனையும் சீத்தையும் கானகம் போன்னு கைகை சொல்லவே இல்லை. ஆனா அவ ரெண்டு பேரும் கிளம்பிட்டா. இப்ப எல்லாருமே கிளம்பினா என்ன என்ன ஆகும்? அதனால என்ன பண்ணார் ராமர், இரவோடு இரவாக அவ எல்லாம் எல்லாரும் அந்த கூட வந்த எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் அப்படியே கிளம்பி புறப்பட்டு சுமந்திரர் தான் அவரை கங்கை கரைக்கு அடுத்த கரையில கொண்டு போய் விட்டார். அதுக்கப்புறம் குகனை பார்த்தா குகன் இன்னும் கொண்டு போய் பரத்வாஜ ஆசிரமத்துல கொண்டு போய் விட்டார். இதெல்லாம் ராமாயண கதை. இப்ப இந்த இடத்துல குலசேகரர் ஒரு ஒண்ணு சொல்ல கவனிச்சிங்களோ, சுற்றமெல்லாம் பின்தொடர, எல்லா சுற்றமும் பின்தொடர கானகம் அடைஞ்சி அப்படின்னு சொல்லும்போது அப்போ ராம ராமானுஜர் இடத்துல, அதாவது ராமானுஜர் தான் இதற்குண்டான வியாக்கியானத்தை ஒரு மணிமண்டபத்துல அமர்ந்து தன்னோட சிஷ்யார்கள் சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு ஒரு சீடன் வந்து எழுந்து கேட்டாராம், என்ன சுவாமி ராமானுஜரே, இப்ப வந்து சுற்றமெல்லாம் அப்படின்னு குலசேகரர் சொல்றாரு, அத்தனை பேரும் எங்க போனா? வெறும் லக்ஷ்மணனும் சீதா பிராட்டியும் தானே போனா ராமரோட, அப்ப இந்த இடத்துல சுற்றமெல்லாம் போக தொல்காரம்னு சொல்றாரு, இது எந்த விதத்துல சரிப்படும் அப்படின்னு சொல்லும் போது ராம ராமானுஜர் சொன்னாராம், சரியான கேள்விதான் நீ கேட்டிருக்க, இதுல அவன் ஒரு கூட்டத்திற்கு சமானம். யாரு? லக்ஷ்மணன். அவன் மொத்தம்தான், இலக்கோன் மொத்தம்தான். ஆனா ஒரு கூட்டமே கூடி பெருமாளுக்கு என்ன செய்யும், என்ன கைங்கரியம் செய்யுமோ அதை ஒத்தால இருந்து அந்த லக்ஷ்மணன் செய்தார் இல்லையா? அதனால்தான் குலசேகர ஆழ்வார் இப்படி ஆச்சரியமாக அனுபவிக்கிறார் அப்படின்னு வியாக்கியானம் கொடுத்தாரோ. அது ரொம்ப ஆச்சரியமான வியாக்கியானமாக இருந்தது. நாளைக்கு காலையில ராமனுக்கு பட்டாபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஊரே கோலா கோலாகலமா இருக்கும்போது அப்ப தசரதர் ராமரை கூப்பிட்டு, ராமர் தசரதை பார்க்கவே இல்லை. ஏன்னா கைகேயி இரண்டு வரங்கள் கேட்டு கைகேயை தான் பார்த்து பேசினான், ராமர் பேசவே இல்லையே, ராமர் தசரதரை பார்க்கவே இல்லையே. கைகேயி நான் அது ஏற்கனவே தசரதரை பேசியாச்சு, நீ காட்டுக்கு போகணும், பரதன் வந்து நாட்டை ஆளணும் பதினாலு வருஷம் அப்படின்னு சொல்லிட்டாலே. இதை கேட்ட உடனே லக்ஷ்மணருக்கு ஒரு ரொம்ப கோபம் வந்துருத்தான். இது எப்படி சொல்லலாம், ஒரு கைகை வந்து தச தசரதராவது கேட்கணும்ல, அவ அப்பான்னு பார்க்கல அம்மான்னு பார்க்கல, அவர் எல்லாரையும் திட்டிறார். அது மட்டும் இல்லாம பெரிய ஒரு நான் எடுத்து அப்படி ஒரு நான் ஏட்டினாராம். அந்த சத்தத்துல அயோத்தி நகரமே அப்படியே கலகலகலன்னு ஆயிடுதான். அப்படி ஒரு கோபம் வந்துருத்தான். அதுக்கப்புறம் ராமர் லக்ஷ்மணரை சமாதானப்படுத்தி இதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் நடந்தேறியே ஆகணும் அப்படின்னு சொன்னதுனாலதான் அதை நிறுத்தினாராம். இதுல இந்த காட்டுக்கு வனவாசத்துக்கு போறா இல்லையா, இந்த வனவாசத்துல லக்ஷ்மணர் கைங்கரியங்களை ஒழுங்கா செய்யணும் அப்படின்னு நினைச்சதுல பெரும் பங்கு யாருக்கு இருக்கு தெரியுமோ? விஸ்வாமித்திரருக்கு தான். ஏன்னா விஸ்வாமித்திரர் வந்து ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை அவருடைய தாட்டகைன்னு சொல்லிட்டு அந்த அரக்கர்களா இருந்தா இல்லையா, இவரோட வர வேள்விக்காக தடுத்தாலேவா, அவளுக்காக தான் வந்து கூட்டின்னு போனார். அவர் கேட்டதென்னவோ ராமரை தான், ஆனா லக்ஷ்மணனும் சேர்ந்ததான் போனார். ஏன்னா ராமரை பிறந்து லக்ஷ்மணன் இருக்கவே முடியாது, அவரும் போகணும்னு கூடயே போனார். அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா பிற்காலத்துல இந்த ராமனுக்கு இந்த காட்டுல கைங்கரியம் செய்யக்கூடிய பாக்கியவான் இவன் தான் அப்படிங்கறது விஸ்வாமித்திரர் ஏற்கனவே கணிச்சுதான் கூட்டின்னு போனார். இதுல ராமருக்கும் லக்ஷ்மணனும் நல்ல அரண்மனையில இருந்தவா இல்லையா, நல்லா சாப்பிட்டவா, நல்லா தூங்கினவா, நல்ல ராஜபோகத்தோடு இருந்தவாளாச்சே. அப்ப காட்டுல அவளுக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கறதை கற்றுக் கொடுத்தவரும் இந்த விஸ்வாமித்திரர் தான். அதான் இங்க இருக்கிற ஆச்சரியம். இதுல ராம லக்ஷ்மணருக்கு உணவு கிடைக்காத போது பல அதிபலா அப்படி இரண்டு மந்திரங்களை உபதேசி உபதேசித்து அந்த மந்திரங்கள் மூலியமாக எப்படி பசி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவாக கத்துக் கொடுத்தார். இதை நன்னா கத்துனவர் யார் தெரியுமோ? ராமரை விட லக்ஷ்மணர் தான். ஏன்னா ராமர் கூட காட்டுல பதிமூணு வருஷம் கஷ்டப்பட்டு சர்வே பண்ணாருன்னு சொல்லலாம். ஆனா லக்ஷ்மணர் அப்படி கிடையாது. ரொம்ப சுலபமாக தன்னோட கைங்கரியத்தையும் நன்னா பார்த்துட்டு ராமர ராமரையும் சீதா பிராட்டியும் நன்னா பார்த்துட்டு இந்த பர்ணசாலையும் ரொம்ப நன்னாக அமைச்சு கொடுத்தாரு இல்லையா? அப்பேற்பட்ட கைங்கரியதாரர் தான் இந்த லக்ஷ்மணன். இப்ப ராமரை காட்டுக்கு போன்னு சொல்லியாச்சு, கைகையும் சொல்லியாச்சு. உடனே என்ன பண்ண ராமர் புறப்பட்டு போனார். லக்ஷ்மணன் என்ன பண்ணார் தெரியுமோ? நேரா சுமித்ரை கிட்ட போனார். சுமித்ரை கிட்ட போன உடனே சுமித்ரை வந்து இந்த மாதிரி சொன்னாலாம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு லக்ஷ்மணா, நீ எங்க போக மாட்டேன்னு சொல்லிடுயோன்னு நினைச்சு நான் பயந்துட்டே இருந்தேன், நீ கரெக்டா மரவரி தெளிச்சுன்னு வந்துட்டியே, ரொம்ப சந்தோஷம். ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், கண்டிப்பா கேட்டுக்கோ, நீ வனவாசத்திற்காகவே படைக்கப்பட்டிருக்காய். எப்பேற்பட்ட ஆச்சரியமான ஒரு க தாய் பாருங்க அவ. நீ வந்து இந்த ஏதோ இந்த பிறப்படுத்தது இல்லை, இந்த அவதாரம் அப்படி கிடையாது. ராமரோடையே இருந்து அந்த வனவாசத்திலேயே அவனோட வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீ பிறந்திருக்க. நீ வந்து ராமனை தந்தையாகவும் மைதிலிய தாயாகவும் தான் நீ நினைக்கணும். நீ தம்பி அப்படின்னு நினைச்சுட்டு ராமனோட காட்டிற்கு போகாத. நீ தம்பி இல்ல, நீ அடிமை. அந்த ராமனுக்கு அடிமை, அந்த ராமனுக்கு கைங்கரியம் செய்யக்கூடியவன் தான், அதற்காகத்தான் இந்த பிறப்பு அப்படிங்கிறத மனசுல நினைச்சுன்னு நீ காட்டுக்கு போ. அயோத்திக்கு வந்தா ராமனோட வந்தா மட்டும் அயோத்திக்கு வா. ஒருவேளை ராமனோட வர முடியல, இல்ல ராமனுக்கு ஏதான நிகழ்ந்தது அப்படின்னா முதல்ல நீதான் அதுக்கு பலியா இருக்கணும். உன்னோட உயிர் போனதுக்கு அப்புறம் தான் ராமனோட உயிர் போகணும். ராமன் வரலன்னா நீயும் இந்த காட்டு இந்த பக்கம் வராத, இந்த இந்த அயோத்திக்கு நீ திரும்பி வந்துடாத அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாராம். எப்பேற்பட்ட வீரத்தாய் பாருங்க. அப்போ எந்த அளவு எந்த அளவுக்கு ராமன் இடத்துல அவளுக்கு ஒரு அன்பு இருந்திருந்தா இந்த ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்லி இந்த லக்ஷ்மணன் அனுப்புவா இல்லையா? லக்ஷ்மணன் அதை சிரம் மேற்கொண்டு எடுத்துட்டு போனாராம். இதுல இன்னொரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு, என்ன தெரியுமோ? லக்ஷ்மணனுக்கு சுபத்ரா கிட்ட இது வாங்கிட்டார், அனுமதி வாங்கிட்டார், கிளம்பிட்டார். நேரா எங்க போனார்? ஊர்மிள இடத்துல போனார். ஊர்மிளை வந்து அப்படியே கண்கள்ல கண்ணீர் இருந்தது. ஆனா லக்ஷ்மணனுக்கு தெரியாம அப்படியே தைரியமாக இருந்திருந்தாலாம். அப்ப லக்ஷ்மணன் கேட்டாராம், என்ன ஊர்மிளை, நான் புறப்படட்டுமா அப்படின்னு கேட்கும்போது அவ சொன்னாலாம், எதுக்கு புறப்படணும், உங்களையா காட்டுக்கு போன்னு சொன்னார் தசரத மகாராஜா. அவர் காட்டுக்கு போன்னு சொன்னது ராமனையும், ராமர் காட்டுக்கு போறாருன்னா பத்தினி சீத்தை காட்டுக்கு போறதுல ஒரு அர்த்தம் உண்டு. நீங்க எதுக்கு காட்டுக்கு போறீங்க, நீங்க எதுக்காக போகணும், ஒண்ணும் போக தேவையில்லை, நீங்க இங்கேயே இருக்கோ, நான் உங்களை போன்னு யாரும் சொல்லலையே அப்படின்னு சொல்லும்போது லக்ஷ்மணனுக்கு கோபம் வந்துட்டான். பொதுவாகவே லக்ஷ்மணன் ரொம்ப கோபக்காரர். சீ ராமரும் பரதனும் எந்த அளவுக்கு ரொம்ப அமைதியானவாளோ அந்த அளவுக்கு கோவப்படுவா பரதனும் லக்ஷ்மணனும் சத்ருகுணனும் ரெண்டு பேருமே ரொம்ப கோவக்காரா. லக்ஷ்மணனுக்கு ரொம்ப கோவம் வந்துருத்தான். என்ன பேச்சு பேசுற நீ, ஸ்ரீ அவனுக்கு எங்க அண்ணனுக்கு செய்ய முடியாத கைங்கறதுக்கு நான் இங்க இருந்தா என்ன இல்லாட்டா இருந்தா, இந்த உயிர் இந்த முரல்ல இருந்தா என்ன, என்னை விட்டு என் அண்ணனை விட்டு என்னால எப்படி இருக்க முடியும், நான் புறப்பட்டு போறேன், உன்னிடத்துல போய் சொல்ல வந்த பேர் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாராம். உடனே ஊர்மிளா அப்படியே கண்ணுல கதறி அப்படியே அழுதுன்னு இருந்திருந்தாலாம். அப்ப சுமித்திரை வந்தாலாம், என்னம்மா அவன் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு போனோன்னு வரும்போது நீ இந்த மாதிரி பேசிட்டியே, இது உனக்கே நியாயமான்னு சொல்லும்போது அப்ப ஊர்மிளா சொன்னாராம், தாயே நான் இதை வேணும்ட்டே தான் செய்தேன், ஏன்னா அவர் என்னோட என் மேல ரொம்ப காதல் இருக்கிறவர் லக்ஷ்மணர், நான் வந்து அன்பா போயிட்டு வாங்கன்னு சொன்னா ஒருவேளை ராம கைங்கரியத்தை அவர் சரியா பண்ணாம கூட இருந்துடலாம், நான் இங்கேயே இருந்துட்டேன்னு கூட சொல்லிடலாமே, அதுக்கெல்லாம் இருக்கக்கூடாது, என்னைக்கும் என் மேல இதே வெறுப்போடையே அவர் அங்கேயே போய் அந்த ராமனுக்கு கைங்கரியத்தை முடிச்சுட்டு தான் இங்க வரணும், அதற்காக தான் நான் அப்படி சொல்லி அமிச்சேன். எப்பவும் ஒரு கணம் கூட ராமனை தவிர யாரையும் அவர் நினைக்க கூடாதுங்கிறதுக்காக தான் நான் அது மாதிரி சொன்னேன்னு சேர்த்து அணைச்சினாராம் சுமித்திரை. இந்த ஊர்மிளையை பத்தி ஆஹ் நிறைய பேர் எடுத்து சொன்னதில்லை இல்லையா, க-, கம்பனும் சொன்னதில்லை, வால்மீகியும் சொன்னதில்லை. ஆனா வங்கதேசத்துல கவிதாகூர் அப்படின்னு ஒரு நோபல் பரிசு கவிஞர் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்றார், இந்த ஊர்மிளையை பத்தி யாருமே சொல்லலையே அப்படின்னு வருத்தப்பட்டு அந்த ஊர்மிளையை பத்தி ரொம்ப பெருமையா அவரோட கவிதையில சொல்லியிருக்கார். இதுல ஒரு வங்கதேசத்துல ஒரு கவிஞர் இருந்தார். அவர் வந்து மைதிலி சரண் குப்தா அப்படிங்கிற இந்தி மொழி கவிஞர். அவர் வந்து அந்த ஊர்மிளாவை பிரதானமா நிறுத்தி சாகேத் அப்படின்னு ஒரு புதிய காப்பியத்தை ஊர்மிளா வச்சு எழுதியிருக்கார். அதுக்கப்புறம் தான் ஊர்மிளா பத்தி நிறைய பேருக்கு தெரிய வருதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு லக்ஷ்மணனுக்கு ஊர்மிளை ரொம்ப அற்புதமான ஒரு பக்தையா தான் இருந்தான்னு சொல்லணும், பத்தினியா இருந்தான்னு சொல்றதை விட. இப்ப இது நடக்கட்டும். இப்ப லக்ஷ்மணர் எல்லாரும் கிளம்பிட்டான். இப்ப லக்ஷ்மணர் வந்து பர்ணசாலைக்கு போனாரா, பர்ணசாலையில ராமருக்கு ரொம்ப அழகான வீடெல்லாம் அமைச்சு கொடுக்கணும் இல்லையா? ஏன்னா பர்ணசாலையில போய் தங்கறதுக்கு என்ன வேணும், பரத்வாஜ ஆசிரமத்துல இருந்து அவ கொஞ்சம் தூரம் தள்ளி பர்ணசாலை அமைக்கணும். அவ்வளவு பர்ணசாலைகளை அமைச்சு கொடுத்தாராம். இதுல ராமர் என்ன நினைச்சானா, இந்த பர்ணசாலை அமைக்கிறான், சீத்தையை நானும் தனியாக இருக்கிறதுக்கு ஒரு அறை மாதிரி இருந்ததுனா, இல்ல லக்ஷ்மணன் கூட இருக்கார் இல்லையா, தனியா இருக்கிறதுக்கு அறை மாதிரி, ஆ, ஒரு இடம் இருந்ததுன்னா இருவரும் பேசிக்கிறதுக்கோ இல்ல சந்தோஷமா இருக்கிறதுக்கோ ஒரு இடம் தேவை இல்லையா? அது எப்படி லக்ஷ்மணன் சொல்றது? ஏன்னா பர்ணசாலை கட்டுறார், அவர்கிட்ட போயிட்டு எனக்கு எனக்கும் சீதைக்கும் அவன் அவனோட அன்னைக்கும் எனக்கும் சேர்த்து ஒரு தனியான ஒரு அறையை கட்டு லக்ஷ்மணா அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அது நன்னா இருக்காதே. அவர் அப்படியே யோசிச்சுட்டு இருந்தாராம். சரி பரவாயில்ல எப்படின்னு இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாராம். அங்க ஒரு அற்புதமான பர்ணசாலை அவர் கட்டினாராம். எப்பேற்பட்ட பர்ணசாலை அப்படின்னா, எல்லாம் இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, three B H K hall hall kitchen அப்படின்னு சொல்றோமே, அது மாதிரி அவர் அழகான ஒரு அற்புதமான தனி அறை, பூஜை அறை, அது இல்லாம ஒரு பெரிய அமர்ந்து பேசக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய அறை, அதுக்கப்புறம் வந்து ஒரு க-, சமையல் அறை அப்படின்னு தனித்தனியாக அந்த பர்ணசாலைகளை தனித்தனியாக அந்த ப-, பர்ணசாலைக்குள்ள அந்த அறைகளெல்லாம் அவர் அமைச்சிட்டு இருந்தாராம். அவ்வளவு அற்புதமாக அமைச்சு கொடுத்தாராம். அப்புறம் ராமரத்தை கூப்பிட்டு லக்ஷ்மண ரா-, ரா-, ராமரையும் சீதையும் அந்த அறைக்கு அ-, அழைச்சிட்டு போய் எல்லா அறையும் காமிச்சாராம். அப்போ ஒரு தனி அறை ராமருக்கு லக்ஷ்மணன் எப்படி அவர் வந்து ராமர் வந்து நினைச்சாரோ அப்படி ஒரு அறை ஏற்படுத்தி கொடுத்திருந்தாராம் லக்ஷ்மணர். இதை பார்த்த உடனே ப-, ராமருக்கு அப்படியே கண்ணுல தண்ணியே வந்துட்டான். எப்படி லக்ஷ்மணா நான் சொல்லாமே இந்த மாதிரி பண்ணிருக்கேன்னு சொல்லும் போது, இதுதான் அவரோட குறிப்பறிந்து, அதாவது கண் அண்ணன் என்ன நினைப்பார், ராமர் என்ன நினைப்பார், ராமருக்கு என்ன தேவை அப்படிங்கிறத குறிப்பறிந்து செய்யக்கூடிய லக்ஷ்மணர். அவரோட ஒரு சின்ன அசைவுகள் கூட, அவர் அந்த ஒரு சின்ன ஒரு முகத்துல ஒரு சின்ன சலனம் கூட அவருக்கு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துமா. அப்பேற்பட்ட கைங்கரியதாரர் தான் லக்ஷ்மணர். இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, சீதா பிராட்டிய ராவணன் வந்து கவர்ந்து இழுக்கும் போது அவன் அழிச்சுன்னு போயிட்டான். முதல்ல அதாவது முதல்ல இந்த பொய்மான் வேடம் வந்து மாரிசன் வேடம் மான் வேடம் போட்டுன்னு வந்து அந்த பொ பொன்மான தேடுன்னு தான் ராமர் போனார். அப்புறம் அங்க கத்தினதை கேட்டுட்டு சீதை வந்து என்ன பண்ணா, லக்ஷ்மணா நீ நிக்காதேன்னா லக்ஷ்மணன் நிறுத்தி வச்சுட்டு போனார். லக்ஷ்மணா நீங்க இந்த பர்ணசாலை கிட்டேயே சீத்தையை பார்த்துக்கோ, இதோ நான் போய் அந்த பொன்மான அழிச்சுட்டு வரேன், அதை போய் அடிச்சு நான் எடுத்துன்னு வரேன் அப்படின்னு சொல்லிதான் ராமர் மட்டும் தான் புறப்பட்டார். இந்த இடத்துல ராமர் புறப்பட்டு போன உடனே அந்த சத்தம் கேட்ட உடனே சீத்தை வந்து சொன்னாலாம், இந்த மாதிரி லக்ஷ்மணா என்னன்னு தெரியலையே, ஏதான ஒரு சத்தம் வருதே, இந்த மாதிரி மான் மடி மான் அடிப்பட்ட மாதிரி சத்தம் இல்லையே, இதோ ராமர் கத்துற மாதிரி, ஏன்னா அந்த மாரிசன் இருக்கான் பாருங்க, ராமர் கத்துற மாதிரியே தான் அவன் கத்தினான் அங்கேருந்து, அதனால அதை நம்பி போன்னு சொல்லிட்டா சீதா. நான் லக்ஷ்மணன் சொன்னாராம், இல்ல எங்க அண்ணனோட வீரத்தை பத்தி உங்களுக்கு தெரியாது, எங்க அண்ணன் கண்டிப்பாக எதுவும் ஆயிருக்காது, நீங்க பயப்படாதீங்கன்னு சொல்லும் போது கூட அவ கேட்கவே இல்லையா. லக்ஷ்மணரை எந்த விதமான வார்த்தைகள்லாம் சொல்லி சொல்லக்கூடாதோ அத்தனை வார்த்தைகளும் சொன்னானாம். அது மட்டும் சொல்லல, என்ன சொல்லியிருக்கா தெரியுமோ, நீ வந்து எப்படா ராமன் கிளம்புவான் என்ன அடையலான்னு பார்த்தியா அப்படின்னு சொன்ன வார்த்தைகளை கேட்டு லக்ஷ்மணரால தாங்கிக்க முடியலையா. ஏன்னா லக்ஷ்மணர் வந்து சீதா பிராட்டியோட கால் பாதம் இருக்கு பாத்தீங்களா, அந்த திருவடியை தாண்டி அவ எதுவுமே பார்த்தது இல்லையா லக்ஷ்மணர். அதுக்கு தெரியவே தெரியாது, சீதையோட முகமே அவர் பார்த்தது இல்லையா. அப்படி ஒரு அருமையான ஒரு தமையனார். அந்த அருமையான தமையனாரையே இந்த மாதிரி சொன்ன உடனே அதுக்கப்புறம் லக்ஷ்மணர் மனம் வெறுத்து மனம் ரொம்ப கஷ்டப்பட்டு, சரி நானும் தேடின்னு போய் போய் பார்த்துட்டு வரேன், நீங்க இந்த இடத்த பத்திரமா பாத்துக்கோங்க, நீங்க எங்கேயும் வெளியில வராதுங்கன்னு கோடு ஒண்ணு போட்டுட்டு தான் போனார். இந்த கோட்டை தாண்டி நீங்க வராதீங்கோ, எந்த காரணத்துக்கும் யார் கூட்டாலும் வராதீங்கன்னு சொல்லிட்டு தான் போனார். அதுக்கப்புறம் சீதை அந்த கோட்டை தாண்டி ராவண இடத்துல மாட்டிக்கொண்டதெல்லாம் ramayanam. பிற்காலத்துல ராமரோட பட்டாபிஷேகத்துக்கு அப்புறம் சீதை கருவுற்ற அந்த சமயத்துல எல்லாரும் ஊர் மக்கள் சீதையோட அந்த கற்பு நெறியை பற்றி சொல்லும் போது லக்ஷ்மணரை விட்டே தான் கொண்டு போய் விட்டுட்டு வர சொன்னார். ஏன் தெரியுமோ, அது லக்ஷ்மணன் அப்படிங்கிற அந்த தம்பிக்கு சேர்ந்த அந்த பாதகமான சொற்கள். இந்த இடத்துல ராமன் வந்து ஒரு இடத்துல சொல்ற இந்த தண்டனை, அதாவது சீதைக்கு தரக்கூடிய அந்த தண்டனை எது தெரியுமோ, இது பாகவத தோஷம். ஏன்னா பகவத் தோஷம் இருக்கு பாத்தீங்களா, பெருமாளுக்கு செய்யக்கூடிய தோஷத்தை கூட அவர் பொறுத்துப்பாராம், அவருடைய பாகவதத்தை செய்யக்கூடிய தோஷத்தை அவர் பொறுத்துக்கவே மாட்டார். சீத்தை வந்து எவ்வளவு ஒரு கொடுமையான வார்த்தைகளை தான் சொன்னா இல்லையா, அந்த கொடுமையான வார்த்தைகளை சீதா பிராட்டியும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சீ லக்ஷ்மணரே கொண்டு போய் அவரோட அவரோட மூலியமாகவே இந்த காட்டுல கொண்டு போய் சீத்தையை விட்டுட்டு வந்தார் அப்படின்னு பிற்காலத்துல ராமர் சொன்னதாக வால்மீகி ராமாயணத்துல சொல்லப்படுறது. அப்போ இந்த இடத்துல அந்த பாகவதோத்தமனுக்கு சீதா பிராட்டி தாயா இருந்தாலும் அவர் தாய் தான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லல. ஏன்னா அவளால தாங்கிக்க முடியல, ராமனுக்கு என்ன ஆச்சோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால சொன்ன வார்த்தைகள் தான். இதனால சொல்லணும், இல்ல லக்ஷ்மணன் இதெல்லாம் சொல்லணும்ன்ற எண்ணம் கிடையாது. ஏன்னா லக்ஷ்மணனை அவர் சொந்த ஒருத்தன் புத்திரராக தான் பார்த்தாவோ லக்ஷ்மணனை. ஏன்னா தாய் இல்லையா, உலகத்துக்கே தாயானவராச்சே, தவறான கண்ணோட்டத்துல இல்ல. ஆனா அந்த இடத்துல என்ன சொல்றதுன்னு தெரியாம அந்த தவறான வார்த்தைகளை உபயோகிச்சதுனால, அந்த பாகவத தோஷத்தினாலதான் இதை வந்து சீதா பிராட்டியார் அனுபவிச்சார் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு வார்த்தைகள் தான் அதெல்லாம். இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, லக்ஷ்மணனோட கைங்கரியம் அப்படி. லக்ஷ்மணருக்காக என்ன வேணாலும் செய்வார் ராமர். ஏன்னா அப்பேற்பட்ட பாகவதோத்தமன், அவன மாதிரி ஒரு தம்பி கிடைக்கிறதுக்கு எந்த விதத்திலையும் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு எப்பவுமே நினைப்பாராம். அவர் வந்து காலையில எல்லாம் அண்ணனோட இருந்து அண்ணனுக்கு பாதுகாப்பாகவும் அன்னைக்கு பாதுகாப்பாகவும் எல்லா கைங்கரியமும் முடிச்சுட்டு இரவான ஆதிசேஷன் ஆயிடுவாராம். ஆதிசேஷனா இருந்து அப்படியே அந்த குடிலேயே சுத்தி சுத்தி வருவாராம், தூங்கவே மாட்டாராம். தெரியுமோ, லக்ஷ்மணர் குடாகேஷர் அப்படின்னு சொல்லுவா, அதாவது தூக்கத்தை துளைத்தவர் அப்படின்னு சொல்லுவா. இப்ப எப்படி இந்த ராமாயணத்துல இந்த லக்ஷ்மணன் குடாகேஷனோ அத மாதிரிதான் மகாபாரதத்துல அர்ஜுனனும் குடாகேஷன். அவ தூங்கவே மாட்டா, எதையோ யோசிச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பா இல்லையா, இந்த கைங்கரியத்துக்காக நினைச்சுட்டே இருப்பாளே, அதனால இவாளும் குடாகேஷன் சொல்லுவா. இங்க லக்ஷ்மணன் அப்படிதான் தூங்கவே மாட்டாராம். ராமரும் சீத்தையும் இருக்கிற இடத்த எப்பவும் சுத்தி சுத்தி வருவாராம். அப்பேற்பட்ட கைங்கரியதாரர் தான். இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, லக்ஷ்மணன் ராமனுக்கு தம்பியா இருந்திருக்கார், தொண்டனாக இருந்திருக்கார், குற்றவேல் புரியும் ஊழியனா இருந்திருக்கார், ஒரு சாதாரண ஊழியனா இருந்திருக்கார், அமைச்சனாக இருந்திருக்கார். எந்த இடத்துல ராமர் வந்து ஒரு ஒரு ஒருவர் யோசிக்கும் போது உடனே ஒரு அமைச்சனா இருந்திருக்காரு. புரியணும் அப்படின்னு போது தளபதியா இருந்திருக்கார். ஏன்னா அவர் தான் தளபதி இல்லையா, ராவணன் அடிக்கிற இடத்துக்கு போது அவர் தான் தளபதியா இருந்திருக்கார், ராமனோட நிழலா இருந்திருக்கார், அவரோட அடியவனாக இருந்திருக்கார். அததான் இந்த இடத்துல திருக்கோளூர் பெண்பிள்ளை சொல்றா. இப்படி பெருமாளுக்கு அந்த ஸ்ரீராமனுக்கு தம்பியாக இருந்தாலும் எத்தனையோ அனுபவிச்சிருக்கலாம். தம்பியாக இருந்து பிறந்ததுன்னா அவரும் ஒரு ராஜா தானே, நாம காட்டுக்கு நாமையே போகணும்னு நினைச்சிருக்கலாம், சந்தோஷமாக ஊர்மிளாவோட இருந்திருக்கலாம். ஆனா அப்படிலாம் செய்யலையே. தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ராமனுக்கு கைங்கரியம் தான் முக்கியம் அப்படின்னு இருந்தார் இல்லையா. அப்பேற்பட்ட அந்த லக்ஷ்மணனை போலவா நான் இருக்கேன். இந்த திருக்கோளூர்ல இருக்கிற இந்த வைத்தமாநிதி பெருமாளுக்கு, இந்த பெருமாள் கிட்ட இது வேணும் அது வேணும்னு கேட்கிறேனே தவிர என்னைக்கு அவருக்கு நல்ல கைங்கரியம் நான் செய்திருக்கேன் சுவாமி, அதற்கெல்லாம் லாயக்கற்றவளாச்சே. ஆனா இதுல இன்னொரு ஆச்சரியம் என்ன தெரியுமா சுவாமி, சாட்சாத் அந்த லக்ஷ்மணன் அவதாரமாக அவதரிச்ச உங்களிடத்திலேயே லக்ஷ்மணனோட பெருமைகளை சொல்றோம் பாத்தீங்களா, அது எவ்வளவு பெரிய பாக்கியம் எனக்கு அப்படின்னு சொல்லும் போது ராமானுஜர் சிரித்து, கவலைப்படாதமா, லக்ஷ்மணன் மாதிரி கைங்கரியம் கண்டிப்பாக இனிமேல நாம செய்ய முடியும். இத்தனை காலம் செய்யலேன்னு நீ வருத்தப்பட்ட பத்தியா, அப்பயே எல்லாமே போயிடுத்து, எல்லா பாவங்களும் உன்னை விட்டு கரைந்து போச்சு, இனிமேலும் செய்யலாம் அப்படின்னு அவரை சமாதானப்படுத்தி இப்ப அடுத்த வாசகமான அக்கறைக்கே விட்டேனோ குகப்பெருமாளை போல அப்படிங்கிற ஒரு அற்புதமான வாசகம். இது குகனை பத்தி தான். இதுவும் ராமாயணத்துல வரக்கூடிய குகனை பத்தின வாசகம் தான். ஏன்னா பரதன்னு ஒரு தம்பியை பத்தி சொல்லியாச்சு, சத்ருகுணன் அப்படிங்கிற சம்பவத்தை சொல்லியாச்சு, லக்ஷ்மணன் அப்படிங்கிற தம்பியை பத்தி சொல்லியாச்சு. அதுக்கு அடுத்தது குகன் அப்படிங்கிற ஒரு தம்பியாச்சு. ஏன்னா நால்வரோட ஐவரானோம் அப்படின்னு குகனை தானே சொன்னார் அவர். இதற்கப்புறம் விபீஷ்ணன் அவரையும் தன்னோட தம்பியாக ஏத்துட்டாரே. அப்படி நிறைய இந்த மாதிரி ராமாயணத்துல தன்னோட ஆத் ஆத்மார்த்த தொண்டர்களோட தன்னோட சேர்த்து கொண்டாரே ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. இப்ப இந்த குகப்பெருமான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குகனை பத்தின அற்புதமான விஷயங்களை தான் நாம நான் அடுத்த பாகத்துல அனுபவிக்க போறோம். அதுவரை எல்லோருக்கும் பல்லாண்டு பாடி கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக.